எல்லா மதத்திலையுமே சொல்ற ஒரு விடயம், நம்மட உள்ளம் வந்து கிளீனா நீட்டா இருந்தா அந்த உள்ளத்துக்குள்ள கடவுள் இருப்பார் அப்படின்னு. அப்ப அந்த உள்ளத்தை யாராவது ஹேட் பண்ணா, டேமேஜ் பண்ணா, நோகடிச்சா அது கடவுளையே நோகடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அருண் பிரசாத் அவர்களுக்காக அர்ச்சனா அவர்கள் வெளியில வந்து ஒரு தவறும் பண்ணாத முத்துக்குமரனோட பேரை கெடுப்பதற்கு மிகவும் தரம் தாழ்ந்து பல விடயங்கள் செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஒரு ஃபேக் ஐடி ஒரு முத்துக்குமரனை நோகடிப்பது போல அவங்க அவங்களுடைய ஐடியில இருந்து பண்ணது என்ன அர்ச்சனா இது அப்படின்னு அவங்கள கேவலமா பார்க்க வச்சது. இப்ப Bigg Boss 8 Tamil லைவ்ல ரெண்டு விடயங்கள் நடந்துச்சு. அந்த ரெண்டு விடயங்களுமே கடவுளே அர்ச்சனாக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? அதுல ஒண்ணு, அருண் பிரசாத் அவருடைய சிஸ்டரோட பிறந்த நாள். அவர் வந்து அந்த லைவ்ல சொல்றாரு. அப்ப ரஞ்சித்து வேற நபர்களும் இருக்காங்க. முத்துக்குமரன் அவர்கள் கொஞ்சம் தள்ளி தான் இருந்தாங்க. அவர் வந்து சொல்லிக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து அதை சொல்றாரு, என்னோட சிஸ்டரோட பிறந்த நாள் 29ஆம் தேதி நவம்பர் 29 அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் சந்தோஷப்பட்டது முத்துக்குமரன் அவர்கள். அது மட்டும் இல்லாம வந்து கேமரா கிட்ட வா விஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னது முத்துக்குமரன் அவர்கள். இது நீங்க முத்துவ போல ஒரு மனிதரை பார்க்கறது மிகவும் அரிது மக்களே. ஆனந்தி அவர்கள் இன்று இதற்கு முதல் நடந்த லைவ்ல கூட சிவகுமாருக்கு அருண் செய்த அந்த துரோகம், அப்ப ஆனந்தி கூட முத்துக்கிட்ட கேட்பாங்க, அருண் என்ன இப்படி பண்ணிட்டார் அப்படின்னுக்குள்ள அருண் அந்த இடத்துல இருந்திருந்தா முத்துவை பற்றி மிகவும் கேவலமா சொல்லியிருப்பார். ஆனா முத்து சொன்னது அது அருணோட கேம், அவர் இது வந்து ஃபேர் இல்லை, ஆனா அவருடைய கேம்ல ஃபேர் தான் அப்படின்னு அருமையா வந்து சொன்னாரு. முத்து கேமை கேமா பாக்குறாரு. ஆனா அருண் வன்மத்தின் உச்சத்துல இருக்காரு. அதுல அருண் மட்டும் இல்லாம வெளியில இருக்க அர்ச்சனாவும் அருணுக்கு ஒரு 50 லட்சம் கிடைக்கணும், தனக்கு கிடைச்ச 50 லட்சத்தோட சேர்த்து அப்படியே அந்த காசோட அந்த மைண்ட் செட்ல முத்துவை வந்து இவங்க பண்ற விடயங்கள், முத்துவோட பேரை கெடுக்கிற விடயங்கள், இவங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்னு தான் பார்க்க தோணுது. அப்படி இருக்கலாம் முத்துக்குமரனோட இப்படியான செயல்கள் எல்லாம் முத்துவை வந்து வியந்து பார்க்க வைக்குது. அதுதான்டா என்ன சொல்லுவாங்க, கோபுரம் எப்பயுமே கோபுரம் தானுன்னு, மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்கள் தானுன்னு முத்துக்குமரன் சிறப்புமா. சரிங்களா? ஸோ இது வந்து லைவ்ல நடந்த விடயம். அதுவும் விஷ் பண்ண கூட அவங்களோட அருண் பிரசாத்தோட தங்கச்சியை விஷ் பண்ண, தங்கச்சியா சிஸ்டர் அக்காவான்னு தெரியல, அவங்கள விஷ் பண்ணக்குள்ள அந்த முத்துவோட முகத்துல இருந்த சந்தோஷத்தை பாத்தீங்களா? அதெல்லாம் அருணுக்கு அருணோட உள்ளத்துல வன்மம், முத்துவோட உள்ளத்துல அந்த வன்மம் இல்லை, கடவுள் தான் இருக்காரு. அதனாலதான் முத்துக்காக கடவுளே பல விடயங்களை நடத்துறாரு. அடுத்த விடயம், இன்னொரு விடயம், அது என்ன அப்படின்னா, மஞ்சரி அவர்களை அந்த ஒரு பிரெட் டோஸ்டுக்காக இந்த அருண் வந்து காலையில அவ்வளவு பண்ணியிருப்பாரு. அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் எல்லாம். இன்னைக்கு நைட்டு இந்த அருண் பிரசாத், ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன் இவங்க வந்து திருட்டு தயிர் அது வந்து சாப்பிட்றாங்க அடுத்தவங்களுக்கு தெரியாம. அதுல அருண் சொல்றாரு, ஜாக்லின் நீங்க இன்னைக்கு இந்த வாட்டி குக்கிங்ல நல்லா பண்ணபடியா இது என்னுடைய கிஃப்ட் அப்படின்னு. அது மட்டுமா, மஞ்சரி பொம்மையா இருந்தாங்க, அவங்க கூட அவ பவித்ரா மட்டும்தான் இருந்தாங்க, நான் ஏதாவது போய் பண்ணியிருப்பேன், ஆனா கோவத்துல இருந்தபடியா ஒண்ணுமே வந்து பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்ல அருண் பிரசாத், ஜாக்லின், ராயன் அப்புறம் சௌந்தர்யா எல்லாமே சிரிக்குதுகள். சிரிச்சது மட்டும் இல்லாம இந்த சௌந்தர்யா சொல்லுது, அவ கூட பவித்ரா மட்டும்தான் இருந்தா என்ன அப்படின்னு. அப்ப அருணார சொல்றாங்க, எல்லாரோடைய பகைச்சுக்கிட்டா யார் இருப்பாங்க அப்படின்னு. உங்களுடைய கேவலமான முகத்தை கடவுளே உங்க வெளிச்சம் போட்டு காமிக்கிறார்கள் உலகத்துக்கு. மக்களே, காலையில இந்த வீடியோக்கள் உங்களை கண்ணுல படும். சோசியல் மீடியால பல நல்ல உள்ளங்கள் இப்ப ஏன் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. காலையில உங்களுக்கு கண்ணில் படும். பல பேருக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது முத்துக்குமரன் அவர்களுடைய பிறந்த நாள் வந்து 2 தேதி வருது. ஒன்று மே 29 அப்படின்றாங்க, இன்னொன்று வந்து நெட்ல 30 அப்படின்னு தான் போட்டிருக்கு, நவம்பர் 30ன்னு. பட் பரவாயில்ல, இது வந்து அவருடைய வெற்றியோட ஒரு அட்வான்ஸ் விஷயத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஒருவேளை நவம்பர் 30 அவரோட பிறந்த நாள் இல்லைன்னா ஒரு இயர்ல வாழ்த்து தானே, அது பல தடவை வாழ்த்துனா தப்பு இல்லையே நல்ல மனிதரை. அப்ப இதை வந்து நம்ம ஒருவேளை அவருடைய பிறந்த நாளா இல்லை அப்படின்னா 30ஆம் தேதி நவம்பர் அவரோட பிறந்த நாளா இல்லை அப்படின்னா இது வந்து அவருடைய வெற்றிக்கான அட்வான்ஸ் விஷயஸா வந்து இருக்கட்டும், சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.